நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்குது, பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது என்ன பொண்ணும் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னா அர்த்தம் வந்து இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, பொண்ணே கிடைச்சா கூட புதன்கிழமை நல்ல நாள் கிடைக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பழமொழி வச்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. புதன்கிழமை உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்ட டைமில் நீங்கள் செலவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் அதனால் விரயம்தான் ஆக முடியும், உங்களால் பணத்தை வந்து சேமிக்க முடியாது. புதன்கிழமை குறிப்பிட்ட டைமில் நீங்கள் வந்து ப பர்ச்சேஸ் பண்ணுறதை தவிர்க்க வேண்டும். அது பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கும் இருபத்தேழு டைமிங் இருக்குது. அதனால் புதன்கிழமை மட்டும் செலவு பண்ணுறதுக்கு மட்டும் பார்த்து செலவு பண்ணுங்கள். நீங்கள் வந்து அந்த டைமில் நீங்கள் ஏதாவது வேஸ்ட் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, இல்லை அப்படியே கடனாக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் கிடைக்காது. நீங்கள் வாங்கிட்டு வந்த பொருள் வந்து நிலைக்காது. அதனால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா அதுதான் பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு அர்த்தம். மேலும் பல நல்லா தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.